வணக்கம். நாம் இப்போ என்ன பார்த்துட்ருக்கோன்னா, விக்கிமூலத்தில் ஒரு அட்டவணையை பார்த்துட்ருக்கோம். அட்டவணைன்னு என்னென்னா, ஒரு நூல் வந்து எத்தனை பக்கம் இருக்குது, நூல் பற்றிய விவரங்கள் எல்லாம் காட்டுறது தான் அட்டவணை. சரி, இந்த அட்டவணையில் வந்து பார்க்கும்போது சில வந்து எண்கள் வந்து அது அதுக்கு ஒரு பேர் இருக்குது, சிலது பேர் இல்லாமல் பத்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு இருக்குது, பதினஞ்சு இல்லை பாருங்கள், அது பேரில் பொருளடக்கம்னு இருக்குது. இது ஒரு குறிப்பு தருது. அப்போ ஒட்டுமொத்தமாக அந்த நூலில் வந்து நானூற்றி ஐம்பது பக்கங்கள் இருக்குது, நானூற்றி நாற்பத்தொம்போது பக்கங்கள் இருக்குது. இது என்ன சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம், ஊதா நிறம் அப்படின்னா, நம்ம செய்ய போகிற பக்கம் வந்து சிவப்பு நிறம். எடுத்துக்காட்டாக இந்த நானூற்றி நாற்பத்தி நாலு நம்ம எடுத்துக்குவோமே, இதில் இந்த ஒட்டுமொத்த நூல் வடிவமும் இந்த பக்கத்தில் இருக்குது. சரி, இதில் தொகு அழுத்துனீங்கன்னா இந்த பக்கம் திறந்து காம் திறக்கும். இந்த பக்கம் வலது பக்கம் இருக்கிறது வந்து ஸ்கேண்டு பேஜஸ், மின்விரடல் செஞ்ச புத்தகத்தோட பட வடிவம். இது வந்து அதோட எழுத்து வடிவம். அந்த எழுத்து வடிவம் வந்து முதல்ல இது மாதிரி இல்லை இல்லாமல் இருக்கும். அது பிறகு அழுத்தும் போது அது உருவாகும் இந்த இடத்துல, ஆச்சுங்களா. உருவான பிறகு அதெல்லாம் ஏற்கனவே செஞ்சு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பாருங்கள், இதெல்லாம் இருக்குது, இப்படி இருக்கும். ஆனால் இது மேம்படுத்தி நான் உங்களுக்கு தரேன், நான் உங்களுக்கு அந்த வடிவத்தை. அப்போ இன்னும் கொஞ்சம் நீ மேம்படுத்துறதுக்கு தான் உங்களுடைய உதவி தேவை. அதுக்கு என்ன பண்ணால் தொகு திறங்க. முதல்ல உங்கள் கணக்குள்ளே போயிடுங்க. கணக்குள்ளே போய்ட்டு இந்த இணைப்பு வழியாக போனீங்கன்னா இந்த இணைப்பு இப்படி த திறக்கும். இதில் நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு பக்கத்தை எடுத்துக்கணும் சோதனைக்காக. நீங்கள் எந்த பக்கம் எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால் ஒரு பக்கத்தில் பெரும்பாலும் இந்த வடிவம் தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பக்கத்தை நான் எடுத்திருக்கேன் சோதனைக்காக. ஆ சரியா? இப்போ திறங்க. இப்போ இந்த வலது பக்கம் இருக்கிற பக்கம் மாதிரியே நம்ம இடது பக்கம் எழுதுகிற எழுத்துக்கள்லாம் மாற்ற போகிறோம் மாற்ற போகிறோம் தேவையில்லாத நீக்க போகிறோம். இதில் முதல் வரி என்ன இருக்குது? நானூற்றி நாற்பத்தி நாலு மயிலை சீனி வெங்கட வெங்கடசாமி ஆய்வு களஞ்சியம் ஆறுன்னு இருக்குது. இது ஏற்கனவே இங்கே இருக்குது. இதுக்கு ஒரு வடிவ குறியீடு, அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். இப்போ அது போட்ட இது இங்கே இருக்கிறதுனால அதை எடுத்துடலாம் நம்ம, ஆச்சுங்களா. ஒரு சொல் இங்கே ஒரு வரி எழுதின பிறகு அடுத்த வரி போகும்போது நம்ம வந்து ஒரு இடம் விடுறோம். விடாட்டி என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நான் வந்து முன்தோற்றம் பார்க்க பாருங்கள், என்ன ஆகுங்கிறது செஞ்சு பார்க்குறது தான் முன்தோற்றம். இதெல்லாம் ஒரே வரியாக போயிடும். ஆனால் இது அடுத்தடுத்த வரியில் தான் இங்கே இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா ஒரு வெற்றிடம் விட்டுக்கணும். இப்படி ஓரளவு எல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த அச்சு பக்கத்தில் பாருங்களேன், முதல் சொல் என்ன? விரைநகர், தம்முடைய, பட்டது, ஓர்னு இருக்குது. ஓர்னு ஒரு சொல் கிடையாது இல்லை, தள்ளி விடுவோர் அப்படின்னு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இங்கே போயிட்டு தள்ளி விடுவோர் இங்கே இருக்குது பாருங்கள், கொஞ்சம் பெருசுப்படுத்தி காமிக்கிறேன்.
தள்ளி விடுவோர், இதை இணைச்சிடணும் ஒன்று. அப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. வார்கள்னு இருக்குது. என்ன வார்கள்? கொள்வார்கள், அதுதான் அங்கே பிரிஞ்சிருக்கு, இதை நினைக்கிறோம். அப்புறம் அப்படியே வாங்க. இந்த பாடல் வந்து படித்து பார்த்து நம்ம பெரும்பாலும் பாடல் தவறு இருக்காது. இந்த பணுவல், இந்த இந்த பாடல் இல்லாத வரிகள் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் தவறு, சொல் பிரிஞ்சு இருக்கும். பாடல் அப்படியே விட்டுருங்க. இதில் பாருங்கள், ஏதாவது பிரிஞ்சிருக்கா? எதுவுமே இல்லை. அதுலேயும் எதுவும் இல்லை, இதுலேயும் எதுவும் இல்லை. அப்போ இதில் பார்ப்போம், நூலை இயற்றிய இவை. சரி, இப்போ பிரிஞ்சிருக்க சொல்ல நம்ம முடிச்சிட்டோம், அவ்வளோதான். அந்த பக்கத்தில் வேலை முடிஞ்சிச்சு. பிரிந்த சொல், பிரிந்த சொற்கள் இணைக்கப்பட்டன. இதுதான் வந்து மிக மிக முக்கியமாக செய்ய வேண்டிய முதல் செயல். நன்றி, பார்ப்போம்.